உங்க பேர் என்ன?
சக்திவேல்.
எத்தனா படிக்கிறீங்க?
ஆறாம்.
ஆறாம் வகுப்பு படிக்கிறீங்க. Okay, right. Thirukkural மொத்த குறள் எத்தனை இருக்கு?
1000.
ம்.
332.
30.
நான் செடி வாங்கி வச்சிருக்கேன், உங்களுக்கு கொடுக்க தான் வாங்கி வச்சிருக்கேன்.
மொத்த அதிகாரம்?
நீங்க இடைஞ்சல் பண்ணக்கூடாது.
அதிகாரம் 10.
மொத்த அதிகாரம்?
133.
Super, super, very good, very good. நம்ம தமிழ்நாட்டு முதலமைச்சர் யாரு?
மு.க. ஸ்டாலின்.
Super, very good, very good. வாங்க. பேர் என்ன?
ரியாஸ்.
ரியாஸ். எத்தனை படிக்கிற?
8th standard.
8th standard படிக்கிற. ஓகேவா? இந்தியாவோட தலைநகரம் எது?
வெயிட் பண்றேன். அடுத்த பேனா இருக்கு, வெயிட் பண்ணணும். தரேன்.
நாங்க மூணு பேர். சென்னை.
எங்க, இங்கேயா இருக்கு?
சென்னை.
நீ பேசிட்டியல்ல?
சென்னையா? இந்தியாவோட தலைநகரம் சென்னையா?
ஓகே.
டெல்லி.
டெல்லி. Okay, super. தமிழ்நாட்டோட தலைநகரம்?
அடுத்தவனுக்கு வாய்ப்பு கொடுக்கணும்.
சென்னை.
சென்னை. Super, super, super. கரெக்டா சொல்லிட்டேன். ஆனா எங்க இருக்கு சென்னை? எங்க இருக்கு? இங்க இருக்கா?
இந்த சைடு.
இந்த சைடு இருக்கா? இந்த குளத்துக்குள்ளயா?
இல்ல.
Okay, okay, right. Super, super. நீனும் வளரணும்.